ஓம் ஸ்ரீ சரவணபவ ஓம். ஓம் ஸ்ரீ புலிப்பாணி சித்தர் குருவடி சரணம். ஓம் ஸ்ரீ போகர் சித்தர் குருவடி சரணம். புலிப்பாணி ஜோதிடம் 300 நூல்களிலிருந்து பாடல் 57. சீரே நீ குருவுக்கு உய்யமாறேட்டில் செழுமதியும் அதிலிருக்க சகடயோகம். ஆறே நீ அமடு பயம் பொருளும் நஷ்டம் அப்பனே பேர் விளங்கும் நிதியும் உள்ளோன். கூரே நீ குருவுக்கு கேந்திர கோணம் குழவிக்கு நிதி கல்வி மெத்த உண்டு. பாரே நீ போகருட கடாட்சத்தாலே பாடினேன் புலிப்பாணி பதமாய்த்தானே. குரு பகவானுக்கு 12, 6, 8 ஆகிய இடங்களில் சிறந்த சந்திர பகவான் இருக்க ஏற்படுவது சகட யோகமாகும். இதனால் ஏற்படும் பலன்கள் என்னவெனில், அமடு, பயம், பொருள் சேதம் எனினும் நற்கீர்த்தியே வாய்க்கும், நிதியும் சிறந்து காணும். குரு பகவானுக்கு கேந்திரம் மற்றும் கோணங்களில் சந்திர பகவான் இருக்க அச்சாதகனுக்கு கல்வி சிறப்பு மெத்த உண்டாகும். என் குருவான போகரோட கடாட்சத்தாலே கூறினேனே. நன்றி, வணக்கம்.